Hi, பிள்ளையோட பேர் என்ன?
Hi. Tanvika.
Tanvika. சரி, பிள்ளையோட பர்த்டேன்னு சொல்லி பிள்ளைக்காக கிஃப்ட் வந்திருக்கு. சரியா? பிள்ளைக்கு எத்தனாவது பர்த்டே இந்த மாதம்?
ஒன்பதாவது பர்த்டே.
ஒன்பதாவது பர்த்டே. சரி, இந்த ஒன்பதாவது பர்த்டேக்கு யார் பிள்ளைக்காக கிஃப்ட் அனுப்புவாங்க?
Nathiya சித்தி, மஞ்சு சித்தி, நல்லா சித்தி, கிரோ மாமா, நகுல மாமா, நல்கன் மாமா.
வேறு யார் அனுப்புவாங்க? ஓகே, வேறு? ஓகே. ம் ம் ஓகே, வேறு யாரெல்லாம் பிள்ளைக்கு அனுப்புவாங்க? சரி, இங்கேருந்து யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கும்?
இங்கே வந்து அம்மா
அம்மா. அம்மாவோட பேர்?
நந்தினி.
நந்தினி. சரி, ஓகே. இப்போ நீங்கள் கணக்கு பேர் என்ன பேர் சொல்லியிருக்கீங்க தானே? இதில் யார் பிள்ளைக்கு வேறு யாராவது அனுப்புனா ஸ்பெஷலாக அனுப்பியிருப்பாங்க? சொன்ன பேருக்குள்ள இருந்து அனுப்பியிருந்தா யாராக இருக்கும்?
நல்லா நதியா சித்தி.
எதனால் அவங்களா இருக்கும்? ஒரு முறையும் அனுப்புறதா இல்லையா?
ம்.
ஒருவேளை வேறு யாரும் அனுப்பியிருக்கலாமே இந்த முறை. இப்போ நீங்கள் சொன்ன பேருக்குல்ல
நல்லா சித்தி. நல்லா சித்தி.
நல்லா சித்தி. எங்கே இருக்காங்க அவங்க? கனடாவில் இருக்காங்க. சரி, ஓகே. உங்களுக்காக வந்த கிஃப்ட்டை பார்ப்போமா என்ன வந்திருக்குன்ட்டு. ரெண்டு ஸ்பெஷலான கிஃப்ட் வந்திருக்கு. சரியா? ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி பிள்ளைக்காக கேக் வந்திருக்கு. கேக்கோட கேக்குள்ள இன்னொன்று வந்திருக்கு. சரியா? அதையும் பார்ப்போமா என்ன வந்திருக்குமெண்டு. ஆ சரி, அந்த தொப்புற மேலே அப்படியே பிடிச்சி தூக்குங்க. ஓகே, அப்படியே எடுத்துடுங்க. சரி, பிள்ளைக்காக எவ்வளோ வந்திருக்குங்க இதில்? கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
பத்தாயிரம் ரூபா.
பத்தாயிரம் ரூபா கொஞ்சம் கூட வந்திருக்கு.
இருபதாயிரம் ரூபா.
இருபதாயிரம் ரூபா. சரி, சரியாக எண்ணிட்டீங்க அப்போ. சரி, பிள்ளைக்காக இருபதாயிரம் ரூபா காசு, அதோட கேக் அனுப்பினது யாருன்னு சொல்லி பார்ப்போமா? ம் சரி, பிள்ளைக்காக யார் இதெல்லாம் அனுப்பியிருக்காங்கடா? கனடாலேருந்து பிள்ளையோட நதியா சித்தி, பகை சித்தப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அனுப்பியிருக்காங்க. சரியா? ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க சித்திக்கும் சித்தப்பாக்கும்?
Thank you.
Okay, பிடிச்சிருக்கா கிஃப்ட்? வேறு என்ன ஸ்பெஷலாக சொல்ல போகிறீங்க?
கேக் வெட்டுறதுக்கு thank you.
Okay okay, சரி. உங்களோட சித்தி சித்தப்பா சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஓகே, ஹாப்பியா? சரி.